Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
சார்? இப்போ இபிஎஸ் அவர்கள் திடீர் டெல்லி பயணம் அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளாக இருந்தது. இப்போ செய்தியாளர்களை அவர் சந்தித்திருக்கிறார். இதற்கிடையில் அமித்ஷாவை சந்தித்து விட்டு தான் அந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. இதுல சொல்லும் போது மக்கள் பிரச்சனைக்காகத்தான் நான் வந்து அமித்ஷா அவர்களை சந்தித்தேன். கூட்டணி அப்படிங்கிறது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து மாறும், தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கு, அப்போ என்னங்கிறத பாத்துக்கலாம் அப்படிங்கறதான் அவருடைய பதிலாக இருக்கிறது. ஆக இந்த கூட்டணி குறித்தோ வேற நாங்க விஷயத்த நாங்க வந்து பேசணும், எங்களுடைய தொகுதிகள் மற்ற அடுத்த கட்ட நடவடிக்கை எதையும் பற்றி பேசுறோம் அப்படிங்கிறதுக்கு அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஒரே குரல், மக்கள் பிரச்சனைக்காக நான் அமித்ஷாவை சந்தித்தேன். இதை எப்படி புரிந்து கொள்வது சார்?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்புக்கு பிறகு அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட் போட்டாங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ ஆட்சி அப்படின்னா ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில தேர்தலை பத்தியோ கூட்டணியை பத்தியோ பேசாம அமித்ஷா அந்த ட்வீட் எப்படி போட்டாரு? ஒன்று. அதுக்கு முன்பு
ஆனா சார் அதுக்கே அதுக்கு காலையில நாடாளுமன்றத்துல பேசும்போது கூட, அதாவது இபிஎஸ்ஐ சந்திப்பதற்கு முன்பே நாடாளுமன்றத்துல அமித்ஷா இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும்னு.
தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் என்னென்ன கட்சிகள் இருக்கு? பாரதிய ஜனதா, நெக்ஸ்ட் லெவல்ல பாமக, ஓபிஎஸ் அவர்கள் கட்சியெல்லாம் கிடையாது. திரு டிடிவி அவர்கள் கட்சி வச்சிருக்கிறாரு, ஓட்டு சதவீதம் ரொம்ப குறைவு. எல்லாருமா சேர்ந்து கூட ஒரு பத்து பன்னெண்டு சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை வச்சுட்டு ஆட்சியை பிடிக்க முடியும்னு சொல்றது அது பச்சை புள்ள கூட சிரிக்கத்தான் செய்யும். அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிறது அனைவருக்கும் தெரியும். அப்ப என்டிஏ ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றாலே ஒரு வலுவான கூட்டணி வேணும். அதிமுக சேரும்போது அந்த வலு அமைகிறது, அதை நான் மறுக்கவே இல்லை. அப்போ அதிமுக கூட்டணியை பற்றி பேசாமல் மக்கள் பிரச்சனையை பற்றி மட்டும் பேசுவதற்காகத்தான் நான் அமித்ஷாவை சந்தித்தேன்னா, இன்னும் சொல்லப்போனா அமித்ஷா மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிலையிலே இல்லையா? அவர் உள்துறை அமைச்சர்ல. நீங்க மக்கள் பிரச்சனையை தீர்க்கணும்னா மோடி அவர்களை எல்லாம் சந்திச்சிருக்கணும், இல்ல நிதியமைச்சரை சந்திச்சிருக்கலாம், இல்ல இப்போ வந்து லாங்குவேஜ் இஷ்யூ பெருசா ஓடிட்டு இருக்கு தர்மேந்திர பிரதானை சந்திச்சிருக்கலாம். அமித்ஷாவை மட்டும் சந்திக்கும் போது அமித்ஷா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லையா? இன்னொன்னு அமித்ஷாவோட ரோல் என்னங்க? அமித்ஷாவோட ரோல்ங்கிறது is a master strategist. அவர் வந்து பிஜேபியோட தேர்தல் விற்பனர், எத்தனையோ தேர்தல்களா அவர் நிரூபிச்சதுதான் அது.
குஜராத் உட்பட. இன்றைக்கு வந்து இந்தியாவில பல மாநிலங்களில் பிஜேபி வலிமையா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து அமித்ஷா தான். அது போக பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா இப்ப என்ன ப்ராசஸ் நடக்குன்னா, அவங்க இன்டர்னல் எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கு. அவங்க வந்து தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்கணும், மாநில தலைவர்கள் சில மாநிலங்கள்ல காலியா இருக்கு, அதை வந்து அவங்க அதை ஃபில்அப் பண்ணணும். இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணாமலை எக்ஸ்டெண்ட் ஆக போறாரா இல்லையா அதை சொல்லி ஆகணும். அப்படியான சூழல்ல பாரதிய ஜனதா இருக்கு. அப்ப அமித்ஷாவை இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்தது என்பது நான் எப்படி யூகிச்சேன் அப்படின்னா, ரெட்டையில வழக்கு இருக்கு தேர்தல் ஆணையத்துல. தேர்தல் ஆணையம் ரொம்ப ஹைலி டேஞ்சரஸ்ங்கிறது அனைவருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியுங்க. எண்பத்தி எட்டுல ஜானகியம்மா ஜெயலலிதா அணின்னு இருக்கும்போது ஜானகியம்மாள்கிட்ட தான் உண்மையிலேயே மெஜாரிட்டி இருந்தது. டெஸ்ட் ஆஃப் மெஜாரிட்டி மூணு, மொத்தம் மூணு டெஸ்ட்ல வந்து லெஜிஸ்லேட்டிவ் டெஸ்ட் ஜானகியம்மாளுக்கு ஆதரவு, எம்எல்ஏக்கள் அங்கதான் ஆதரவு அதிகம், எம்பி அங்கதான் ஆதரவு அதிகம். ஆர்கனைசேஷனல் டெஸ்ட், அதாவது ஆர்கனைசேஷனோட ஜெனரல் கவுன்சில், அது எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில், அதுவும் அவங்ககிட்ட தான். அப்படி இருந்தும் தேர் அன்றைக்கு தேர்தல் ஆணையர் யாரு, பெரிய சாஸ்திரி, அவர் என்ன பண்ணாரு, இரட்டை இலை பயன்பாட்டு உரிமையை நிறுத்தி வச்சாரு. இது யாருக்கு சாதகமா முடிஞ்சது? கடைசியில திமுகவுக்கு சாதகமா முடிஞ்சது. இதானே வரலாறு. ஏன் ஏன் நிறுத்தி வச்சாருன்னா ராஜீவ்காந்தி தலையிட்டாரு. சரி, இதுல வந்துங்க மத்தியில ஆளுங்கட்சி அவங்க அட்வான்டேஜுக்கு தான் எப்போதுமே நடத்துவாங்க. தேர்தல் ஆணையமா இருந்தாலும் சரிதான், நீதிமன்றமா இருந்தாலும் சரிதான், அப்படிதான் வழக்க பார்ப்பாங்க. அப்ப தேர்தல் ஆணையத்துல இருக்கிற வழக்கு யாரு போட்டதுன்னா எடப்பாடி பழனிசாமியின் பொலிட்டிக்கல் காம்படிட்டர்ஸ். உதாரணமா ஓபிஎஸ்ன்னு வைங்க, இல்ல வந்து மற்ற அவரு அவரு சார்ந்த மற்றவர்கள்னு வச்சுக்கோங்க. தேர்தல் ஆணையம் ரொம்ப எளிதா நிறைய ஆவணம் இருக்குங்க, படிச்சு பார்க்க முடியல, இப்போதைக்கு ரெட்டையில யாருக்குமே கிடையாது, நாங்க படிச்சு பார்த்துட்டு பொறுமையா சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டா நீங்க கோர்ட்டு கூட போக முடியாது. ஏன்னா நிலுவையில இருக்கும் தேர்தல் ஆணையத்துல. ஃபைனலா ஆர்டரே கொடுக்க மாட்டாங்க. சரி, கோர்ட்ல என்ன தெரியுமா டெக்னிக் கடைபிடிப்பாங்க, ஓரல் ஆர்டர் கொடுத்துடுறது. வாய் வார்த்தையா சொன்னாலும் அதுக்கு நம்ம கட்டுப்படணும் நீதிபதி. ஆனா வாய் வார்த்தையா சொன்னதை வந்து நம்ம மேல் கோர்ட்டுக்கு எடுத்துட்டே போக முடியாது, ஏன்னா ஆர்டர் கிடையாது கையில. இது வந்து காலங்காலமா கடைபிடிக்கப்படுகிற உத்தி தான். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும். ஸோ அதை வந்து அந்த அந்த ஒரு டேஞ்சர் வீல வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயத்துல அவர் இருக்கிறாரு. இப்ப அமித்ஷா சந்திப்பு மூலமா அந்த ஒண்ணு நடந்துரும்ல, கண்டிப்பா அவருக்கு அது லாபம் தானே. அதே நேரத்துல இப்ப பொலிட்டிக்கலா அவர் பேச பொருளாகிறாருல.
லாபம்
இப்ப எத்தனை பேரு எத்தனை கேள்வி எத்தனை டிவியில வந்து ரெண்டு நாளா ஓடிட்டு இருக்கு இந்த மேட்ரு.
இல்ல, அதே சமயம் பாஜக பிரதிபலனை எதிர்பார்க்காம இபிஎஸ்க்கு இதை செய்ய மாட்டாங்கல்ல, செய்யணும்னு அவங்களுக்கு என்ன கட்டாயம்?
யாருமே ரெண்டு விஷயம் வச்சுக்கோங்க, அரசியல்ல அசிங்கங்கிறது கிடையவே கிடையாது. வாழப்பாடி ராமமூர்த்தி அந்த காலத்துல நிறைய முடிவுகள் மாத்தி எடுப்பாருங்க, ரொம்ப நண்பர். அவர்கிட்ட அவர் எப்பவும் எப்படின்னா ஏதாவது அவர் மார்னிங் டிஃபனோடையோ இல்லை சாப்பாட்டோடையோ அவர்கிட்ட வந்து பொலிட்டிக்கலா டிஸ்கஸ் பண்ணலாம். என்னங்க இதெல்லாம் அரசியல் அசிங்கமா இருக்காதா அப்படின்னா, அரசியல்ல ஏதுங்க அசிங்கம் பாரு.
அது உண்மை. அது என்ன காரணம்னு நிலைப்பாடு மாற்றம். இப்போ அண்ணாமலை வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குங்க. என்ன அந்த வீடியோல என்ன சொல்றாரு? எடப்பாடி பழனிசாமியோட அவரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மோடி அவர்கள் வாரணாசியில நிற்கும் போது வேட்புமனு தாக்கலுக்கே வரமாட்டேன்னு சொன்னவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. அது அவர் இல்லைன்னு சொல்லட்டும். தவழ்ந்து போய் மானம் இழந்து தவழ்ந்து போய் பதவி பெற்றவர்கள் மானமுள்ள விவசாயி மகன் அண்ணாமலைக்கு பாடம் எடுக்க வேண்டாம். அது இப்போ வைரலா சுத்திட்டு இருக்கு. அண்ணாமலை சொன்ன பழைய வீடியோ வைரலா சுத்தம். சி வீடியோக்களை தூசி தட்டி எடுத்து போடுகிற ஒரு டெக்னிக்கல் யுகத்துல நம்ம இருக்கோம். ஒரு காலத்துல அச்சு ஊடகம் இருக்கும் போதுங்க முன்னாடி சொல்லியிருப்பாங்க பேட்டி, அதை கட்டிங் எடுத்து அது ரொம்ப கஷ்டம், ஃபார்வேர்டு கூட கிடையாது. இப்போ இது வந்து ஃபார்வேர்டு யுகம், ஷேர் யுகம், வியூ யுகம். இப்படியான ஒரு சூழல்ல பழசெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரி, இதுல ஓட்டு வங்கி பாதிப்பு வருமானா அது வராது. திமுக கூர்மைப்படுத்துதுங்க அந்த ஓட்டு வங்கியை. என்னன்னா தமிழ்நாட்டு நலன், மாநில நலன்களுக்காக மத்திய பாரதிய ஜனதா பூச்சாண்டி அரசியல். பாரதிய ஜனதா வந்தா அவ்வளவுதாங்க, இந்தி வந்துடும், சமஸ்கிருதம் வந்துடும். வருமா வராதாங்கிறத பத்தி கவலை இல்லை, வந்தா வந்துடும். அப்படின்னா யாருக்கு ஓட்டு போடணும்? எங்களுக்கு தாங்க நீங்க ஓட்டு போடணும், வேற வழியே இல்லையே. திமுக நிலைப்பாடு இது. அப்ப அண்ணா திமுகவோட சிக்கல் என்ன? அவங்க பல விஷயங்கள்ல திமுக நிலைப்பாடு தான் அவங்க நிலைப்பாடு. காரணம் அது எம்ஜிஆர் நிலைப்பாடு, ஜெயலலிதா நிலைப்பாடு, அதை மாற்ற முடியாது நீங்க. பிஜேபி நிலைப்பாடு அது அவங்க நிலைப்பாடு, ஆல் இந்தியா பாலிடிக்ஸ். இன்னும் சொல்ல போனா வடநாட்டு பாலிடிக்ஸ். டீலிமிட்டேஷன்ல பீகாருக்கு சீட்டை குறைச்சிருவாங்களா பிஜேபி? பீகார் தேர்தலை எப்படி எதிர்கொள்வாங்க? உத்தரப்பிரதேசத்தை எப்படி எதிர்கொள்வாங்க? சரி, திமுகவோட கூட்டணி கட்சி சமாஜ்வாதி, அது இங்க வந்து வேண்டாம் எங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு சீட்டு வேண்டாம்னு சொல்லுமா? இது சிக்கலான இடம். அப்போ திமுக எப்படி பிளே பண்ணுதுன்னா, நமக்கு முக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல நம்ம ஜெயிச்சாதான், தமிழ்நாட்டுல தோத்தா திமுகவுக்கே எதிர்காலம் இல்லை. அதுக்குள்ள அவங்க ரெஸ்ட்ரிக்ட் ஆறாங்க. அதிமுகவுக்கும் அதே தான் நோக்கம். ஆனா பிஜேபியோட கூட்டணி வச்சா அந்த நோக்கத்துல ஒரு பின்னம் வரும். எனவே இப்போதைக்கே கூட்டணி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே போறதுதான் அவங்களுக்கு நல்லது. அதுதான் அவங்க கருத்து.
ஆனா கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு அச்சாரமா நம்ம இதை எடுத்துக்கலாமா? ஒண்ணு. இன்னொன்னு, அப்படி வந்து பாஜக ஓட நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நலனுக்கு எதிராக பாஜக இருக்கு அப்படின்னு நம்ம கார்னர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில அதிமுக இத வந்து கொண்டு போய் பாஜகவோட கூட்டணி வச்சா என்ன நெருக்கடி வரும் அதிமுகவுக்கு? வாக்கு ஓட்டு வங்கி இழப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அப்படி வைக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? ஒரு அழுத்தம் இருந்தா தானே அதை வைக்க முடியும்.
சரியான கேள்வி. அரசியல்ல அச்சாரங்கள் எப்போதுமே போடப்படுவதுதான். அப்புறம் வந்து அதுக்கு பிறகு அச்சாரம் போட்டு நிச்சயதார்த்தம் நடந்து கல்யாணம் நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் கூட ஆகும். அது வேற விஷயம். என்ன லாபம்? இது ஒரு முக்கியமான கேள்விங்க. லாபம் இல்லாம அரசியல் பண்ண முடியாதுங்களே. அரசியல்வாதிக்கு லாபம் வாக்கரசியல்ல தேர்தல் வெற்றி தான். அப்படின்னா அதிமுக தன் கையில் இருக்கும் ஓட்டு வங்கியை ஒரு கால்குலேஷன் வச்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு அது இருபது சதவீதம். அந்த இருபது சதவீதம் எப்படி வருது அப்படின்னா, திமுகவுக்கு ஓட்டே போட முடியாதுன்னு நினைக்கிறவங்க முக்காவாசி அதுல.
உள்ளூர் பிரச்சனைகள் அது நம்ம திமுக காரனோட எப்படிங்க நிக்க முடியும்? அவங்க எங்க மாமாவுக்கு பெரிய விரோதின்னு பழைய பகையெல்லாம் குடும்பத்து பகையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த இருபது சதவீதத்தோட குறைஞ்சபட்சம் பதினஞ்சு சதவீதம் நீங்க சேர்த்தா தான் வெற்றியை நோக்கி போக முடியும். முப்பத்தஞ்சு வேணும். அது இல்லாம அதை கனவு காண்றதே அர்த்தமே இல்லை. அண்ணாமலை என்னங்க சொல்றாரு நேத்தைக்கு இஃப்தார் விருந்துல, தமிழ்நாட்டுல அஞ்சு முனை போட்டீங்க, ஒன்னு அதிமுக, இன்னொன்னு ஒன்னு பிஜேபி, இன்னொன்னு பிஜேபி கூட இல்லை, ஒன்னு என்டிஏ, என்டிஏ தான் சொல்றாரு அவர், ஒன்னு என்டிஏ, நெக்ஸ்ட் வந்து திமுக, மூணாவது வந்து அதிமுக, நாலாவது சீமான் அண்ணன், அஞ்சாவது விஜய் அண்ணன். அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் தாங்க இது. அப்போ அஞ்சு முனை போட்டி இருக்கிறது நல்லது இல்லை, மூணு முனையா மாறணும்னு அவர் அதுல சொல்லிட்டார். ஆனா என்டிஏ தான்னு சொல்லிட்டாரு. கூட இருக்கிறது டிடிவியும் இந்த பக்கம் ஓபிஎஸும். அப்போனா அதுல டிடிவி தனி கட்சிங்க, அதிமுக பத்தி பிரச்சனை இல்லை அவருக்கு. ஆனா ஓபிஎஸ் அதிமுகல அவரு காம்படிட்டிவ், அதாவது எடப்பாடிக்கு நேர் எதிர் நிலைப்பாட்டில் இருக்கிற காம்படிட்டிவ் அரசியல்வாதி. சசிகலாமா கட்சி இல்லை அவங்ககிட்ட, அவங்களுக்கு சேர்த்தா கூட சீட்டும் கொடுக்க வேண்டியது இல்லை. அப்போ சேர்த்தா ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் வருமே தவிர அரசியல் ரீதியா எந்த பக்கமும் அதுல பாதிப்பு இல்லை. ஏதோ ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஓட்டு கூடினா கூட லாபம் தான். சசிகலா அவர்களை சேர்த்தால் கோபமா இருக்கிற முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு வங்கி ஒரு சதவீதம் கூடுதுன்னு வைங்க, லாபம் தான், நஷ்டம் கிடையாது. ஒரு சதவீத ஓட்டுக்கு வந்து இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஒரு விசிகாவோ மற்றவங்களையோ வந்து கூட்டணிக்கு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதத்துக்கு கொண்டு வந்தா அஞ்சு சீட்டு கொடுக்கணும் இல்லையா? அஞ்சு சீட்டு கொடுக்காம ரெண்டு சதவீத பார்ட்டி வருமா கூட்டணிக்கு? ஆனா சசிகலா அம்மாவுக்கு ஒரு சீட்டும் கொடுக்க வேண்டியதில்லை. அப்ப அது லாபம். அவங்க எதிர்பார்க்கறது என்ன, பொதுச்செயலாளர் பதவியெல்லாம் கிடையாது, கௌரவமான ஒரு பதவி. இன்னைய தேதி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தோ கண்டிச்சோலாம் அவங்க எதுவும் பேசுறதும் இல்லை. அப்படின்னா காம்ப்ரமைஸ் என்ன, ஓபிஎஸ் துரோகி, அவரை சேர்க்கக்கூடாது, கட்சி ஆபீஸ அடிச்சு உடைச்சாரு. இன்னைய தேதி வரைக்கும் சொல்றாங்க, கட்சி ஆபீஸ அடிச்சு உடைச்சாரு, அதிகாரபூர்வமான ரெட்டையிலையை நின்று எதிர்த்து பலாபலத்துல நின்னாரு, அவருக்கு எப்படி நம்ம வந்து கொடுக்க முடியும்? இந்த நிலைப்பாடு அதிமுகல நிறைய தலைவர்களுக்கு இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ தனிமைப்படுத்துதல் தான் அரசியல்ல முக்கியம். இப்போ எதிர்ப்பாளர்கள்ல ஓபிஎஸ் தனிமைப்படுத்திட்டா டிடி அவர்களுக்கான சீட்டு என்டிஏ கூட்டணியில் தானே அவர் இருக்காரு, என்டிஏக்கு என்ன சீட்டோ அதுல இருந்து அவங்க கொடுத்துருவாங்க. சசிகலாவை சேர்த்தா ஒரு கௌரவ போஸ்ட், சீட்டே கொடுக்க வேண்டாம். அப்படியான ஒரு கால்குலேஷன் அதிமுக இருக்கு, இபிஎஸ் கிட்ட இருக்கு. அதை வந்து அவர் ப்ரொபோஸ் பண்ணியிருப்பாரு. ஏன்னா அமித்ஷா கால்குலேஷன் எல்லாரும் சேர்ந்த ஒன்றுபட்ட அதிமுகங்கிறது அவர் கால்குலேஷன். எல்லாரும் சேர்ந்தன்னு சொல்லாதீங்க, ஓபிஎஸ் இல்லாத அப்படின்னு அவங்க இவங்க வந்து புது ரூட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனா இன்னமும் அது எல்லாமே ஃபைனலைஸ் ஆகாது, என்னென்ன டைம் இருக்குங்கிறதா உண்மை. திமுகவுக்கு இதுல நெருக்கடி வருதா அப்படி கேட்டு பாருங்க. இதை திமுகவுக்கு நெருக்கடி வருதா?
இதுல என்ன பிரச்சனைன்னா சார், தங்கம் தென்னரசு அவர்கள் அன்னைக்கு அவர் பதிலுரை பேசும் போதும் உங்க கணக்கு எங்கேயே இருந்து ஒருத்தர் போடுறாங்கிறத அதை சுட்டி காட்டுறாரு, சாணக்கிய வியூகம்ங்கிறாரு.
சாணக்கிய வியூகம்.
இவர் இபிஎஸ் டெல்லி போயிருக்கிறாரு, ஆனா சட்டப்பேரவையிலே ஸ்டாலின் அவர்கள் இதை குறிப்பிட்டு பேசுறாரு. அவர் எங்க போயிருக்கிறாரு, யார சந்திக்க போகிறாருங்கிற தகவல் வந்திருக்குங்கிற வரைக்கும் அவங்க வந்து ஃபாலோ அப்ல இருக்கிறாங்க. அப்ப அவங்க அவங்க என்ன கணக்கு போடுறாங்க? அதிமுக பாஜக சேர்ந்தா திமுகவுக்கு லாபமா நஷ்டமாங்கிற கணக்கா?
இல்ல, ஒரு வகையில லாபம்னு நினைக்கிறாங்க. என்னன்னா அந்த ஓட்டு கூர்மைப்படுது. இப்போ பொதுவாக நான் ரொம்ப வெளிப்படையா சொல்றேங்க, அரசியல் தேர்தல் பணம் இல்லாம யாரும் வந்து ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. இப்போ ரூபா வாங்காம இருக்காங்களா ஜனங்க, வாக்காளர்கள்? பேக்கேஜ் சிஸ்டம் இருக்கு எங்க ஊர்ல. அஞ்சு ஓட்டு இருக்குங்க வீட்டுல, பத்தாயிரம் ரூபா கொடுத்துருங்க, அஞ்சு ஓட்டும் உங்களுக்கு. இது வந்து எண்பது எண்பத்தஞ்சு சதவீதங்க, சாதாரண விஷயம் இல்லைங்க. நூறு ஓட்டு இருந்தா எண்பது ஓட்டு இப்படி போயிருது, எண்பத்தஞ்சு ஓட்டு போயிருது. அப்போ மாற்றத்துக்கான சாவி எங்க இருந்து வருது? மீதி இருக்கிற அந்த பத்து பதினஞ்சு பெர்சன்ட் தான். அவன் பணம்லாம் வாங்க மாட்டான். அதுல கொஞ்சம் பேர் வந்து சித்தாந்த அடிப்படையில் ஓட்டு போடுவாங்க, கொஞ்சம் பேர் பிஜேபி வரக்கூடாதுன்னு ஓட்டு போடுவாங்க, கொஞ்சம் பேர் வந்து நீட்டு நீட்டெல்லாம் பெரிய கொடுமைங்கன்னு ஓட்டு போடுவாங்க. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க அந்த காலத்துல நாங்கெல்லாம் எவ்வளவு தூரம் வந்து தமிழுக்காக போராடினோம், இந்தியை கொண்டு வந்துருவானுங்க இவனுங்க, நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். ரொம்ப ஃப்ராங்கா நான் சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு விஷயத்துல நான் வந்து ஒரு நாளும் வந்து அந்த தேசிய கட்சிகள் காங்கிரஸ் கூட ஓட்டு போட மாட்டேன். அப்போ இப்படியான ஒரு கலவை வந்து அந்த பத்துல இருந்து பதினஞ்சு பெர்சன்ட் அது வந்து நமக்கு கிடைச்சிரும் என்பது திமுகவின் கணக்கு. அதாவது ஆட்சி பேர்ல அதிருப்தி இருக்கும், ஊழல் இருக்கும், சாராய வெள்ளம் ஓடும், குற்றவாளிகள் பெருகியிருப்பாங்க, கொலை கற்பழிப்பெல்லாம் நடக்கும். ஆனாலும் இந்த ஆனாலுங்கிறது அரசியல்ல ரொம்ப முக்கியம். அது திமுக கணக்குங்க, நல்லா தெரியுது. ஆனா மைனஸ் என்ன, இருபத்தாறு ஓகே, அடுத்த தேர்தல் முப்பத்தொன்னுக்கு என்ன பண்ணுவீங்க? அதையும் நீங்க கவனிக்கணும்ல. ஏன்னா உதயநிதி நீங்க கொண்டு வந்திருக்கீங்கல்ல. சரி, இருபத்தாறுல ரைட்டுங்க, ஸ்டாலின் முதலமைச்சர் கன்டினியூ பண்றாரு, ஏதோ அவர் இருநூறு சீட்டு ஜெயிக்காட்டாலும் நூத்தி இருபது சீட்டு ஜெயிச்சிடறாருன்னு வச்சுக்குவோம். அப்போ அடுத்த தேர்தல்னு சொல்லிடுவாங்க. என்டிஏ என்ன சொல்லும், இந்த தேர்தலில் நாங்க இவ்வளவு ஓட்டு சதவீதத்தை கூட்டணும், இவ்வளவு ஏதோ கொஞ்சம் சீட்டு ஜெயிச்சாலும் சரிதான், நூறு தொகுதியில டெபாசிட் வாங்கியிருக்கோம், அதுக்காக விட்டுருவோமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வருது இல்ல அடுத்த தேர்தல் அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மக்களவை தேர்தல், அது உதயநிதிக்கான பரிசோதனையா மாறும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து சட்டமன்ற தேர்தல், அது உதயநிதிக்கான டபுள் பரிசோதனையா மாறும். அப்ப அதுக்கான ஒரு பாலம் போட வேண்டிய கட்டாயத்திலையும் திமுக இருக்கும். அப்போ பிஜேபியோட வளர்ச்சி திமுகவுக்கு வந்து அது எதிர்கால இடைஞ்சல். அதிமுகவோட பிளட்டை வந்து உறிஞ்சி பிஜேபி வளர்ந்துடக்கூடாது. ஏன்னா அதைத்தான் தங்கம் தென்னரசு சொல்றாரு மறைமுகமா, சாணக்கிய வியூகங்கிற வார்த்தையை அதுலதான் பயன்படுத்துறாரு. அதே மாதிரி மு க ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் ஒரு ஒரு டெல்லி பயணம், டெல்லி என்னங்க அது என்ன இங்க அயர்லாந்துலயா இருக்கு, இங்க இருந்து பிளைட் பிடிச்சா போக போறீங்க, டிக்கெட்டை கூட முதல்ல இன்னைக்கு தேதிக்கு டிக்கெட்டை வாங்குறதுங்கிறதெல்லாம் ரொம்ப எளிதா இல்லை. என்ன பெரிய கஷ்டம் இருக்கு டெல்லிக்கு போறது. அமித்ஷா அப்பாயின்மெண்ட் ஆறு மணி வரைக்கும் நேற்று கன்ஃபார்ம் ஆகல, ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. இல்லைன்னா இவர் போயிருக்கலாம் மாட்டாரு.
ஓகே தான். அதுல வந்து இப்போ அவருக்கு ஒரு ஒரு பேசு பொருள் ஆயிட்டாரு. அண்ணாமலை தான் பேசு பொருளா இருந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி பேசு பொருள் ஆயிட்டாரு. அது அரசியல் லாபம் தான். அரசியல்வாதி எப்போதுமே வந்து திண்ணையில் படுத்தாலும் காலாட்டிட்டு தான் தூங்கணும், வேற வழி கிடையாது. அது கரெக்டா அந்த அந்த உத்தியை அவர் கரெக்டா கடைபிடிச்சிட்டாரு. அப்போ கூட்டணி கூட்டணி இல்லைன்னா ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கல இல்ல. இப்ப விஜய் இருக்காரு, அவர் வந்து இன்னும் எந்த முடிவும் சொல்லாம அவர் ஏதோ ஒரு கனவு உலகத்துல வாழ்றாரு.
ம்.
ஓஹோ, இவங்க எல்லாரும் கூட்டணியை சேர்ந்தா நமக்கு தானே ஆபத்து, ஏன்னா அவர் ஓட்டு தானே குறையும். இதுல திமுக ஓட்டு நான் ஏற்கனவே சொன்ன கணக்குங்க, அதை அப்படியே கூர்மப்பட்டுரும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிறாரோ இல்லையோ, நான் ஜெயிக்கணும்னு தான் வேலுமணி நினைப்பாரு. அப்படிதான் நினைக்க முடியும், வேற வழி இல்லையே. அப்போ இயல்பாக எம்எல்ஏங்கிற அந்த பழைய எம்எல்ஏ அந்தஸ்தை நம்ம இழந்துடக்கூடாது. அதுக்கான வழி என்ன? நம்ம தொகுதியில இந்த ஓட்டு இவ்வளவு இருக்கு, அண்ணாமலைக்கு ஒரு நாலாயிரம் ஓட்டு இருக்கு, இல்ல வந்து இவங்களுக்கு பிஜேபிக்கு இங்க இந்த இடத்துல ஓட்டு இருக்கு, நமக்கு வரணும். இது கால்குலேஷனுங்க, இது தவறு கிடையாது. அதே நேரத்துல நம்ம தொகுதி பிஜேபிக்கு போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. என்ன காரணம்னா பிஜேபிக்கு அங்கதான் ஓட்டு இருக்கும், பாமகவுக்கும் அங்கதான் ஓட்டு இருக்கும். அப்ப நம்ம தொகுதியில மூணு நாலு பேர் நம்ம கூட்டணியிலேயே கேட்பாளர்கள் இருப்பாங்க. ஒரு பெரிய ட்ரிக்கியான ஒரு விஷயம். அப்ப இப்பவுமே நீங்க கூட்டணின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம ஆளு வேலையை பார்க்க மாட்டான். சரி, நான் ஒரு தொகுதியை எய்ம் பண்றேங்க, ஆனா என் தொகுதியில இப்போ இந்த கூட்டணின்னு அமைஞ்சிருச்சு அப்படின்னா இவ்வளவு பேர் வந்துருவாங்க காம்படிஷனுக்கு. கூட்டணி இல்லை அப்படின்னா நான் மட்டும்தான். அப்ப நான் மட்டும்தான்னா நான் கூட்டணி இல்லைங்கிறத தான் நான் கேட்க விரும்புறேன், கூட்டணிங்கிறத கேட்க விரும்பல. கடைசி நேரத்துல என்ன என்னப்பா பண்றது, வேற வழி இல்லை, கூட்டணி வச்சுட்டோம், அடுத்த தேர்தலில் பார்ப்போம்னு தள்ளி விட்டுருவாங்க. கலைஞரா இருந்தா என்ன சொல்லுவாருன்னா, எப்பா உனக்கு நெஞ்சில இடம் இருக்கியா, சீட்டு மட்டும் இல்லை. எப்பவுமே அவர் நெஞ்சில இடம் கொடுத்துருவாரு. பிரச்சனை முடிஞ்சது. அவனால வேற கட்சிக்கும் போக முடியாது. உடனே தேர்தல் நேரத்துல எங்க வேற கட்சிக்கு போக முடியும்? இது ஒரு ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கை பிளே பண்றது
ஆனா அதிமுக ஆனா அதிமுக சார், அதிமுக பாஜக இந்த கூட்டணிய அதிமுக தொண்டர்கள் விரும்புவாங்களா? ஏன்னா பாஜக கூட்டணியில இருந்து பிரிகிறோம்னு சொன்னப்ப வெடி வெடிச்சு கொண்டாடினாங்க.
விரும்ப மாட்டாங்க.
இப்ப நீங்க வந்து ஆஹ் தேர்தல் நெருங்குற நேரத்துலதான் கூட்டணின்னு சொன்னா கூட இப்ப போய் இவர் பேசுறது பண்றதெல்லாம் பார்க்கும் போதே ஒரு முடிவுக்கு வரலாம்ல.
இல்ல விரும் விரும்ப மாட்டாங்க. கரெக்ட், விரும்ப மாட்டாங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க இபிஎஸ் வந்து போக்கஸ்ல வந்துட்டாரு, பேசு பொருளா மாறிட்டாரு அப்படின்னு. இங்க இருந்து கிளம்புற வரைக்கும் மக்கள் பிரச்சனை நான் பேச போறேன்னு சொல்லல அவரு. அங்க போய் செய்தியாளர் சந்திப்பு அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி கேக்குறப்பையும் அலுவலகத்தை பார்க்க தான் நான் வந்தேன், அதிமுக அலுவலகத்தை, மக்கள் பிரச்சனையை நான் போய் அமித்ஷா கிட்ட பேச போறேன்னு சொல்லல. ஆனா திடீர்னு போய் சந்திச்சுட்டு வர்றாரு, மறுநாள் பேட்டி கொடுக்குறாருங்கும் போது கிரெடிபிலிட்டி இருக்கு இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து யோசிக்கக்கூடிய விஷயம் தானே சார்.
டெல்லிக்கு போன உடனே தாங்க அவருக்கு மக்கள் பிரச்சனையை பத்தி எல்லாம் ஞாபகத்துக்கு வந்திருக்கு. அவரு பாவம் இங்க இருந்தப்ப அவருக்கு ஞாபகம் வரல, அங்க போய் ஞாபகம் வந்துருச்சு. சரி, யாரை பார்த்து சொல்லலாம்னா நம்ம தலைவர் இருக்காருல, அமித்ஷா இருக்காரு, அவரை போய் பார்த்து சொன்னா போச்சு அப்படின்னு இவர் போன் அடிச்ச உடனே அவர் வாங்கன்னு சொல்லிட்டாரு. டீ காபி பிஸ்கட்லாம் ரெடியா வச்சிருந்தாரு. போனாரு, பார்த்தாரு. இப்படி எடுத்துங்க.
ஆனா அதிமுக, நீங்க கேட்ட ஆரம்ப கேள்வி, அதிமுகவுக்குள்ள நான் சொன்ன தொகுதி கணக்குலையும் இதை விரும்பாதவங்க இருப்பாங்க, சித்தாந்த கணக்குலையும் இதை விரும்பாதவங்க இருப்பாங்க.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிஜேபியை உள்ள விட்டா அது அதிமுகவுக்கே ஆபத்து, பிஜேபியை உள்ள விட்டா திமுகவுக்கே ஆபத்து, இப்படிங்கிற கணக்கும் ஒண்ணு ஓடிட்டே தான் இருக்கு தமிழ்நாடு அரசியல்ல. அப்ப அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதின்னு இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாருன்னா அதிமுகவிலே ஒரு பிளவு கிரியேட் ஆயிரும். அதிமுக பல தலைவர்கள் ரிபல் லீடர்ஸ் இருக்காங்கங்க, எல்லா டிவிகள்லையும் அவங்க வந்து ரிபலா கருத்து சொல்லிட்டே வராங்க. அவங்களுக்கு அரசியல் எதிர்காலம் வேணுமா வேண்டாமா? வேணும்ல. எந்த அரசியல்வாதியும் அரசியல் எதிர்காலத்தை விட்டுட்டு போக மாட்டாங்கல்ல. அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியாயிருச்சு, நமக்கு இனிமேல் வேலை இல்லை அப்படின்னா அவன் எங்க போவான்? முசாமிண்ணன் எங்க போனாரு? கே கே எஸ் ராமச்சந்திரன் எங்க போனாரு? ஏ வேலு எங்க போனாரு? தங்கத்தமிழ் செல்வன் எங்க போனாரு? எத்தனை உதாரணம் உங்களுக்கு வேணும்? எங்க போனாருன்னா திமுக போயிருவாங்க, அவ்வளவுதான்.
<laughs> ஆ.
இதுதான் இயல்பான சிக்கல். நம்ம கட்சி உடையாம காப்பாற்றணும்னாலும் நம்ம கடைசி வரைக்கும் இதை வந்து இப்படிதான் ஓட்ட முடியும், வேற வழி கிடையாது. சிக்கல் என்னன்னா, இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்ப யுகத்துல உடனுக்குடன் உடனுக்குடன் எல்லாருக்கும் செய்தி போய் சேருது. அவன் சொந்த கால்குலேஷன் போடுவான், நம்ம சொல்றதா அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவான்னு நான் சொல்லவே இல்லை. அவனுக்கே ஒரு கால்குலேஷன் இருக்கும், அதை வச்சு அவன் ஒரு முடிவு எடுப்பான். ஒரு ஆர்டினரி வாக்காளர் அப்படி முடிவு எடுத்துருவான். தலைவர்களுக்கு அந்த முடிவு எடுக்கும் போது இருக்கிற இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுல இருக்கிற சிக்கல். இதே சிக்கல் பிஜேபிக்கு இருக்கு. எங்க பகுதிகளில் பிஜேபி லீடரா இருக்கவங்க பழைய எக்ஸ் அதிமுக தான். ஏன்னா திமுக ஆளுங்கட்சியா வந்த பிறகு அதுல இருந்து அவங்க பிரிஞ்சு போறது இல்லை, அது ஆளுங்கட்சியோட பெனிஃபிட் போயிடும். அப்ப எக்ஸ் அதிமுக பிஜேபிக்கு போய் போன பிறகு நம்ம தொகுதிக்கு அதிமுகவே வந்துரும் அப்படின்னா நமக்கு வாய்ஸே இல்லையேன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆக மொத்தம் பார்த்தா கூட்டி கழிச்சு பார்த்தா திமுகவுக்கு தான் தமாக்காவுக்கு மேல தமாக்காவா வருதா சார்? டபுள் ட்ரிபிள்னு.
திமுகவுக்கு இதுல லாபங்க. எந்த இடத்துல மைனஸ் பாயிண்ட் வரும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, பிஜேபி வந்து நிறைய ஒரு நெருப்பு வளையங்களை உருவாக்கிட்டே இருப்பாங்க. பல மாநிலங்கள்ல அவங்க நடந்துகிட்ட முறையெல்லாம் பார்க்கும்போது எப்படியாவது ஒரு இடத்துல சங்கடத்தை மாட்டுவாங்க. எந்த ஆட்சியும் ஊழலுக்கு அப்பாற்பட்டது அல்லங்கிறது என்னோட தெளிந்த அறிவு. எந்த ஆட்சியும் நீங்க எடுத்தீங்கன்னாலும் பார்ட் ஆஃப் the politics ப்ராசஸே இதுதான். ஏன்னா பணம் இல்லாம தேர்தலில் நிக்க முடியாதுங்கிற இழி நிலையை வந்து நம்ம வாக்காளர் பெருமக்கள் கொண்டு வந்து விட்டாங்க. அப்ப பணம் சேர்த்தே ஆகணும். பத்து கோடி ரூபா செலவு பண்ணாம ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டுங்க பாப்போங்க. ஒரு சவாலாவே நான் விடுறேன். ஏன் தேர்தலை செலவே பண்ணக்கூடாது? தேர்தல் விதிகளை எல்லாம் திருத்த வேண்டியதானே நீங்க? காமன் மேடை, காமன் பிரச்சாரம், எத்தனை டிவிகள் இருக்கு, அந்த டிவிகள்ல நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க. பத்தே பத்து நாள் போதும். நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தலையும் நடத்த வேண்டாம். ஒரு வாரத்துக்குள்ள ஒரு மாநிலத்துல தேர்தல் நடத்துங்களா? அதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு? ஒரு மா ஒரு வாரத்துக்குள்ள ஒரு மாநிலத்துல தேர்தல் நடத்த முடியாதா? அப்படின்னா தேர்தல் செலவு குறையும், அப்படின்னா ஊழலும் குறையும். அந்த ஒரு ரைட் ஸ்டெப்புக்கு நம்ம போறதே இல்லைங்களா? அப்படிங்கும்போது அரசியல்வாதி பணம் சேர்த்தே ஆகணுங்கிற கம்பல்ஷனுக்கு போறான். இது ஒரு கெடுவட்ட சூழல்ல போய் சிக்கிறோம்.
ஆனா சார், இபிஎஸ் வந்து வேண்டாம், பாஜகவோட கூட்டணி வேண்டான்னு அவர் வந்து ரொம்ப அடமெண்டா இருந்தவர். அவரு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வர்றாருன்னா தனிப்பட்ட முறையிலையும் அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுதா? அதாவது உள்கட்சி விஷயத்திலையும் சரி, பாஜக தரப்பிலிருந்தும் சரி, அந்த கட்டத்துக்கு அவர் வர்றாரா?
ஆமா, ஏன்னா இது அவரோட கூட இருக்கிறவங்க இப்ப தங்கமணியோ வேலுமணியோ மற்றவர்களுக்கோ அவங்க அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணும்னாலே அவங்களுக்கு பிஜேபி ஓட்டு தேவைப்படுது இல்ல.
என்ன காரணம்?
சரி, தமிழ்நாடு பிஜேபி அண்ணாமலை வருகைக்கு முன் பின்னு பிரிச்சு பாருங்க. அண்ணாமலை வருகைக்கு பின் ஓட்டு சதவீதத்தை சில பகுதிகளில் உயர்த்தியிருக்காங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அப்போ அதிமுக ஓட்டு இருந்தா ஜெயிக்கலாங்கிற கால்குலேஷன் பிஜேபிலையும் நிறைய பேருக்கு இருக்கு. பிஜேபி உறவு இருந்தா ஜெயிக்கலாங்கிற கால்குலேஷன் அதிமுகலையும் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ இவங்க இப்படித்தான் காயை நகர்த்துவாங்க. எடப்பாடி பழனிசாமியோட ஒரு மாபெரும் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவரை எந்த முடிவுமே ஓப்பனா தெரிவிக்க தெரிவிக்காத ஒரு சூழல். இது ஜெயலலிதாவா இருந்தா அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்கள பற்றிய கான்பிடன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. அவங்க ஒரு கண்ணசைவால் கட்டளைகளை பிறப்பிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். நேற்றுக்கு மார்ச் இருபத்தஞ்சுங்க ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் ஏற்பட்ட அவமானம், அதெல்லாம் மார்ச் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் இருபத்தஞ்சு அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அங்க போய் அமித்ஷா பார்த்துட்டு வர்றாரு. எவ்வளவு பெரிய நகை முறைன்னு நினைக்கிறீங்க இது?
அஹ் நிறைவாக சுருக்கமாக, அப்போ அடுத்த கட்டமா தமிழ்நாட்டு அரசியல்ல என்ன திருப்பங்களை எதிர்பார்க்கலாம் சார்? இப்ப போட்டியோட இது கூர்மை குறைஞ்சுக்கிட்டே வருது. ஐந்து முனைங்கிறது இப்ப நான்கு முனைக்கு வர சூழல் இருக்கு. இது அடுத்து மூன்று முனை இப்படி மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது விஜய் தன் நிலைப்பாட்டை மாற்றி கடைசி நேரத்தில் அதிமுகவோட கூட்டணி வைப்பதற்கு அவங்களுக்குள்ள அந்தரங்க பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா அதிமுக பிஜேபியோட கூட்டணி போகாது. அது நான் அப்படித்தான் நான் ஃபீல் பண்றேன். என்ன காரணம்னா, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு சினிமா ஸ்டாருக்குன்னு இருக்கிற ஒரு எட்டு சதவீத பத்து சதவீத வாக்கு அண்ணா அதிமுகவுக்கு போதுமானது. அது நமக்கு வருமானு நமக்கு தெரியாது. அடுத்த கட்டம் அப்படிங்கிறது அரசியல்ல இதுதான். திமுக அரசுக்கு நிறைய நெருக்கடி வரும். அரசு அரசுனாலே நெருக்கடி வரத்தான் செய்யும். ஆனா பிஜேபி ஏவி விடுகிற நெருக்கடிகள் இருக்குல்ல, அது இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சி கூட அத்தகைய உத்திகளை கடைபிடித்ததே இல்லை. இடி எல்லாம் சூப்பர் போலீஸா செயல்படுதுங்க, அது ஒரு மாபெரும் சிக்கல். அப்படியான நிலைமைகள் திமுக அரசுக்கு வரும்போது அவங்களுக்கு அந்த செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிக்கிறதுங்கிறதே ஒரு பெருஞ்சிக்கலா போயிடும். அதை அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து எதிர்பார்க்கலாம் என்பது எனது பார்வை.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய திருப்பங்கள், அதுவும் எதிர்பாராத திருப்பங்கள் அரசியல்ல நடைபெறுவது சகஜம்தான். இப்போ வர்ற காலகட்டத்துல பார்த்தா ரொம்ப அதிகமாவே நடைபெறுகிறது. நன்றி சார். தொடர்ந்து நம்மளும் அதை பற்றி பேசிக் கொண்டிருப்போம். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.